Kuwait நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் தமிழர்கள் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து அயலகத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செஞ்சி மஸ்தான் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஐயா வணக்கம். இப்போ குவைத் நாட்டில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்காங்க, நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க, இதுல தமிழர்களும் இருக்காங்க. என்ன மாதிரியான தகவல்கள் அங்கிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவருடைய அறிவுறுத்தலின்படி குவைத் நாட்டில் மங்காப்பு என்ற இடத்தில் நான்கு மாடி கட்டிடத்தில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு தொழிலாளர்கள் தங்கி பணிபுரிந்து வந்தார்கள். திடீரென ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் அங்கே எல்லோரும் சிக்கி அங்கே ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்து இருக்கிறார்கள். ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் தீக்காயத்தோடு அவசர சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்ற செய்தி வந்துள்ளது. தூதரகத்தின் மூலமாக நம் துறை சார்பாக அதில் அதிகாரப்பூர்வமாக கேட்கப்பட்ட அடிப்படையில் இன்னும் அடையாளம் காட்டப்படவில்லை, உறுதிப்படுத்தவில்லை என்றுதான் அவர்கள் சொல்லுகிறார்கள். இருந்த போதிலும் தமிழ் சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பாக அங்கே துறை சார்பாக நாங்கள் தொடர்பு கொண்டு நேரடியாக சென்று நீங்கள் ஆய்வு செய்து எங்களுக்கு செய்தியை உடனுக்குடன் தெரிவியுங்கள் என்று கேட்டுக்கொண்ட அடிப்படையில் அந்த தமிழ் சங்கங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஐந்து பேர் உயிரிழந்து உள்ளார்கள் என்ற செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் ராமநாதபுரம் மாவட்டம், பேராவூரணி, தஞ்சாவூர் போன்ற மற்றும் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆகிய பகுதிகளை சேர்ந்த ஐந்து நபர்கள் ராம கருப்பன், வீராசாமி மாரியப்பன், சின்னதுரை கிருஷ்ணமூர்த்தி, முகமது ஷரீப், புனாப் ரிச்சார்டு ராய் போன்றவர்கள் இறந்துள்ள செய்தியும் மற்றவர்கள் தீக்காயத்தோடு சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்ற செய்தியும் சொல்லப்பட்டுள்ளது. எனவே முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நம்முடைய துறை சார்பாக தூதரகத்தின் மூலமாக அங்கே அனைத்து பணிகளும் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழ் சங்கத்தினுடைய உதவியோடு மருத்துவமனைக்கு அவர்களுக்கு சென்று ஆறுதல் சொல்வது, சிகிச்சை அளிப்பது, சிகிச்சைக்கு தேவையான உதவிகளை செய்கின்ற பணியும் துறை சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
துறை சார்பா நிறைய பணிகள் மேற்கொண்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க. இப்போ குவைத் நாட்டுல வேலை செய்யக்கூடியவர்களோட சொந்தக்காரங்க இங்கிருந்து நம்ம துறையை தொடர்பு கொள்றதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அந்த மாதிரி யார் தொடர்பு கொண்டு கேட்டிருக்காங்க, நம்ம பதில் கொடுத்துட்டு இருக்கோமா அவங்களுக்கு?
இந்த தொடர்பு எண்கள் துறை சார்பாக நாம் வழங்கப்பட்டுள்ளோம். இந்தியாவிற்குள் இருப்பவர்கள் ஒரு எண்ணம், வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு எண்ணம், அதை தொடர்புக்காக கொடுத்து இருக்கிறோம். அதில் அந்த தொடர்பு எண் கொடுக்கப்பட்ட காரணத்தினால் அவர்கள் தங்களுடைய சந்தேகங்களை கேட்டு வருகிறார்கள், அச்சத்தையும் வெளியிட்டு வருகிறார்கள். எங்களை சார்ந்தவர்கள், எங்கள் உறவினர்கள் அங்கே வேலைக்கு சென்றார்கள், ஒரு கால் அவர்களும் அதில் சிகிச்சை அந்த தீ விபத்தில் மாட்டியிருப்பார்களா கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த தொடர்பின் மூலமாக தான் தூதரகத்தின் மூலமாக மொத்தம் அங்கே அதில் தங்கியிருந்தவர்களுடைய எண்ணிக்கை, அவர்கள் எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்ற அந்த குறிப்பும், அதில் பாதிக்கப்பட்டு உள்ளவர்கள் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் என்ற செய்தியும் தேவை என்று தொடர்ந்து நாம் கேட்டு வருகிறோம். அதிகாரப்பூர்வமாக அந்த செய்தியை பகிர்ந்து அவர்கள் அளிக்கப்படும் என்பதை சொல்லி வருகிறார்கள்.
இன்னும் இருக்கக்கூடிய உடல்கள் அடையாளம் காணப்படாம இருக்கு. இன்னும் எவ்வளவு தமிழர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மத்திய அரசு தரப்புல இருந்து எவ்வளவு நமக்கு உதவி கிடைச்சிட்டு இருக்கு, முறையா செயல்பட்டு இருக்க முடியுதா இந்த துறை சார்பில்?
நம்முடைய துறை புதியதாக உருவாக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் ஒரு வாரியத்தையும் உருவாக்கி பல்வேறு வாரியத்தின் மூலமாக வெளிநாட்டில் வாழ்வாதாரத்துக்கு செல்லுபவர்களுக்கு ஏற்படுகின்ற நெருக்கடிகளிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்காக பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் இந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த குடும்பத்திற்கு உதவியை வழங்குவார் என்பது எல்லோருடைய நம்பிக்கையும் உள்ளது. நிச்சயமாக அதுக்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
இப்போ அவர்களுடைய உடல்கள் இங்க கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு காலமாகும், என்ன மாதிரியான நடைமுறைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது, அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா, முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாங்க?
மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி அந்த அடையாளம் காட்டப்பட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த உடல்களை அதை ஊர்ஜிதம் செய்தவுடன் அந்த உடலை அதனுடைய உறவினரிடத்திலே ஒப்படைக்கின்ற பணி துறை சார்பாக நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதற்கு துறை தயார் நிலையில் உள்ளது. ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட நேபாளத்திற்கு தமிழகத்தை சேர்ந்த ஒரு சகோதரி திருமதி செல்வி என்பவர் புனித பயணம் சென்றார்கள். அவர்களுக்கு அங்கே ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாக செய்தி கேள்விப்பட்டவுடன் முதலமைச்சருடைய ஆலோசனையின்படி நம் துறை மேற்கொண்டு அவர்கள் உடனடியாக அந்த உடலை பெற்று அவரிடத்திலே ஒப்படைத்தோம். அதே போல எந்த பணியும் நடைபெறும்.
இப்போ இந்த மாதிரி அடிக்கடி பிரச்சனைகள் நடக்கும் பொழுது வெளிநாட்டுல வேலை செய்யும் பொழுது நம்ம தமிழகம் சார்பா எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படுதா இல்லையான்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு, ஒரு பயமும் அச்சமும் மக்கள்கிட்ட இருக்கு. அதுக்கு துறை அமைச்சரா நீங்க என்ன மாதிரி அவங்களுக்கு சொல்ல விரும்புறீங்க, என்ன தகவல்கள் சொல்ல விரும்புறீங்க?
நம் துறை ஆரம்பிக்கப்பட்டு மூன்று ஆண்டு காலத்தில் பல்வேறு நாடங்கு நாடுகளில் பல்வேறு காரண காரணங்களால், அது இயற்கை மரணமாக இருந்தாலும் விபத்தாக இருந்தாலும் பல்வேறு சச்சரவுகளில் மாட்டி அவர்கள் உயிர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எட்நூத்தி இருபத்தாறு உடல்களை உடனுக்குடன் மீட்டு கொடுத்து அவர்களுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பான நிலையில் அது ஒப்படைக்கப்பட்டு உள்ளது. அவர்களுடைய நிலை அறிந்து அவர்களுக்கு உதவியும் செய்திருக்கிறது என்பதை தொடர்ந்து நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதி உதவியினை வழங்குவார்கள். அதற்காக தான் துறை சார்பாக நல வாரியத்தில் எந்தெந்த விபத்தில் இறந்தால் யாருக்கு எவ்வளவு வழங்கப்படும் என்பதை நலவாரியம் மூலமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதையும் கடந்து முதலமைச்சர் அவர்கள் இதில் தனி கவனம் செலுத்துவார் என்பதுதான் எல்லோருடைய நம்பிக்கையும்.
தொடர்ந்து துறை சார்பில் முதலமைச்சர் அறிவுறுத்தலின்படி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் உயிரிழந்தவர்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் தேவையான நிதி உதவிகளும் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் செய்தியாளர் ரேவதி, சென்னை.